Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியில பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல வெளிவந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின்படி கடந்த மூன்று ஆண்டு காலத்துல அதிகமான புத்தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தொடங்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் தலைமையிலான புத்தொழில் நிறுவனங்கள் இங்கு தொடங்கப்பட்டிருக்கு. தொழில்துறையை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா தொழில் முனைவோர் ஆக வேண்டும் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடியவர்களுக்கான தொழில் முனைவர்க்கான கனவு சாத்தியப்பட்டு இருக்கு. தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்ற ஆர்வம் உங்ககிட்ட இருந்தா போதும், அதற்கான அனைத்து வழிவகைகளையும் செஞ்சு தர்றதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் இருக்காங்க. அவர்களுக்கான கடன் உதவியாக இருக்கட்டும், அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான மானியம், அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கான ஒவ்வொரு கட்டமைப்பிலும் தமிழ்நாடு அரசாங்கம் உறுதுணையா இருக்காங்க. இது குறித்து தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம முதலாவதா பார்க்க இருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்துல தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உதவியால் தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் பற்றி இப்போ பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரோம்பேட்டை சைடில் லெதர் குட்ஸ் இண்டஸ்ட்ரியும், மறைமலை நகர் சைடில் ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் இண்டஸ்ட்ரியும், மதுராந்தகம் சைடில் ரைஸ் மில் இண்டஸ்ட்ரியும், சிறுசேரி சைடில் ஐடி இண்டஸ்ட்ரியும், ஆலத்தூர் சைடில் ஃபார்மா இண்டஸ்ட்ரியும் ரொம்ப சிறப்பாக பல இண்டஸ்ட்ரீஸ் இருக்கின்றன. தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக உருவாக்குவதற்காக இந்த துறையின் பங்களிப்பு ரொம்ப முக்கியம். படித்துவிட்டு யாரும் வந்து வேலை இல்லாமல் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த துறை வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த துறை மூலமாக படி படித்தவர்கள் வந்து அவங்களே தொழில் முனைவோர்களாக உருவாக்க உருவாக வேண்டும் என்பதற்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
மறைமலை நகரில் ஃபங்க் ஃபுட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ரெடிமேட் சட்னி மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக எட்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வந்து எங்களுக்கு வந்து கேபிட்டல் சப்சிடிக்காக வந்திருந்தாங்க. அவங்க கேபிட்டல் சப்சிடி ஒன்னேகால் லட்சம் வாங்கினதோட மட்டும் இல்லாமல் நாற்பது பேருக்கு மேலே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பேரோல் சப்சிடியும் எலிஜிபிள் ஆகிட்டு இன்றைக்கி வரைக்கும் அதை பேரோல் சப்சிடியை கிளைம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வணக்கம், என் பேர் ராஜேஷ் மயில்வாகனன், ஃபங்க் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட் மறைமலை நகர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம், இன்கார்ப்ரேஷன் ஆனது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆர்என்டி இதெல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம். ஆர்என்டி பண்ணி ப்ராடக்ட் சக்ஸஸ் ஆச்சு. ப்ராடக்ட் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் we started incorporation other இதெல்லாம். அப்போ இன்கார்ப்ரேஷன் பிளான் பண்ணதுலேருந்து கேபிட்டல் ஸ்ட்ரக்சருக்கு பிளான் பண்ணும் போதே we thought about have an a plan for capital subsidy. So capital சப்சிடின்னு உடனே ஆட்டோமேட்டிக்காக we were located in Maraimalai Nagar. இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸை ரீச் அவுட் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி நாங்கள் எங்களோட எலிஜிபிள் க்ரைட்டீரியா என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குங்கிற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களோட ஹெல்ப்போட கேபிட்டல் சப்சிடியை ஃபஸ்ட்டு நாங்கள் கிளியர் பண்ணி எடுத்தோம். அதுக்கான டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் கிளியராக சொன்னாங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வித் அவங்க டிஸ்ட்ரிக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சென்டர்லேருந்து ப்ராப்பராக கைட் பண்ணி அந்த கேபிட்டல் சப்சிடி கிளியர் ஆச்சு. கேபிட்டல் சப்சிடி கிளியர் ஆகின கொஞ்ச நாள்லேயே எங்களுக்கு அடுத்தது இன்கார்பரேஷன் பண்ணி ஃபேக்ட்ரி ரன் அப் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த டியூ டியூரேஷன் டைம்லேயே எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய சொன்னாங்க. லைக் பிஎஃப்ல சப்சிடி இருக்குது, ஃபுட் ஃபுட்டு ப்ராசஸிங் யூனிட்டுக்கு பிஎஃப் சப்சிடி கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஃபாரினுக்கு ட்ராவல் பண்ணி போகக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லைக் ட்ரேட் ஃபேர் இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு அவங்க மூலமாக தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் பாஸ் அவுட் பண்ணி எங்களால் எல்லாமே லைக் நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு ஸ்கீம்ஸை அவங்கக்கிட்டேருந்து என்ரோல் பண்ணி மூணு ஸ்கீம்லையுமே யூட்டிலைஸ் ஆகிருக்கோம். லெவல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ப்ளஸ் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்னால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எங்களால் ஃபர்தராக நெக்ஸ்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு எங்களால் கண்டினியூஸாக மூவ் ஆக முடியுது. நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இருபது varieties of ready to eat product, chutneys, sambar வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சூப்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். நாலு வெரைட்டி ஆஃப் சூப்ஸ் இருக்குது. அகெயின் இப்போ நெக்ஸ்ட்டு எக்ஸ்பான்ஷனாக அடுத்த லெவலுக்கு மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த எக்ஸ்பான்ஷனுக்கும் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குங்கிறத இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து சிம்பிளிஃபைன்னு சொல்லி செப்பரேட்டாக ஒரு ப்ராடக்டை ஒரு பிராண்டே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். சிம்பிளிஃபை பிராண்டில் வந்து அகெயின் அது ரிலேட்டடாக நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது கேட்டகரியில். மீல் ரீப்ளேஸ்மெண்ட், கிட்ஸு, சாசஸ், அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட்ஸ், பிரெட் ஸ்ப்ரெட்ஸ் அந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் சிம்பிளிஃபைல இருக்குது. அகெயின் இன்னொரு டென் டேஸில் about to launch a product website. So Simplify again with a new expansion, எக்ஸ்பான்ஷனுக்கு plan பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸ்பான்ஷன் ரிலேட்டட் ஸ்கீம்ஸும் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய எல்லா இதையுமே வந்து அவங்க மூலமாக சப்போர்ட் எடுத்து நாங்கள் அப்படியே ஃபர்தராக அப்சர்வ் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுவோம்.
இந்த ப்ராடக்டோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் காம்பிடன்ஸ், அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெசிபி, இந்தியாவோட ஃபுட் கல்ச்சர் ரொம்ப பெரிய ஃபுட் கல்ச்சர். எஸ்பெஷலி தமிழ்நாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது. சவுத் சைடில் இந்தியாவில் நீங்கள் ஃபுல் ஓவரால் இந்தியாவே ஃபுட்டுக்கு ஒரு பெரிய கல்ச்சர் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஆக்சுவலாக சவுத்தில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நிறைய ரெசிபீஸில் சவுத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரெசிபீஸில் ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக பார்க்குறது சட்னி, அதுக்கப்புறம் ஈஸியாக பண்ணக்கூடிய இப்போ நாங்கள் ரெடி டு ஈட் சாம்பார் அப்படின்னு சொல்லுவோம். சுடு தண்ணி ஊற்றுனாலே சாம்பார் ரெடி ஆகிடும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்டை வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லாருக்குமே இந்த ப்ராடக்ட், இங்கே இருக்கக்கூடிய ரெசிபீஸை வேர்ல்டு வைடு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை கண்டினியூ பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கவர்மெண்ட்டோட பங்களிப்பு ரொம்ப பெரிய பங்களிப்பு. ஆக்சுவலாக இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்தே ஆஸ் அன் ஆண்டர்பர்னர் என்னோட ஃபவுண்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, பிரசன்னா நடராஜன் அண்ட் ஸ்ரேயாஸ் ராகவ். ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ண இதுலேருந்து like two thousand twenty one twenty ஒனில் ஆர்என்டியில் இருந்தோம். டுவெண்ட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே கவர்மெண்ட்டோட இதில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சர்ச் பண்ண ஆரம்பித்த பீரியட்லேருந்து நாங்கள் அப்ரோச் பண்ண டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. When it's comes to new entrepreneur or புதுசாக தொழில் முனைவோருக்கெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் யூசேஜ் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது, தெரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம போய் அப்ரோச் பண்ணால் எல்லாருமே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களே நம்மளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்க. மெயினாக எங்களோட இது இனி எங்களோட ப்ராடக்டை வந்து எக்ஸ்போர்ட் வெளியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட டார்கெட்டாகவே இருக்குது. ஆக்சுவலாக இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா ஊரில் இருக்கிறவங்களும் இங்கே இருக்கிற ப்ராடக்டை சாப்பிடணுங்கிறது தான் எங்களோட விஷன் அண்ட் மிஷனே. ஸோ அது ரிலேட்டடாக பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து இப்போ லாஸ்ட்டாக மீட் பண்ண இந்த ஜெம் மீட் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே எங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்து எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பில்ஸை பாஸ் பண்ணுறது. லைக் பில்ஸ் அப்படின்னா நம்ம இங்கே போய் அங்கே போய் நம்மளோட ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக நம்ம பண்ணுற எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் மூலமாக நம்மளால் அவைல் பண்ணிக்க முடியும். அதுவுமே எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் எங்களுக்கு தெரியும். அவங்க மூலமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி நாங்கள் ரெண்டு இடத்துல ரெண்டு கண்ட்ரீஸ்க்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எங்களுக்கு அங்கேருந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி கண்ட்ரீஸ்க்கு கிட்டத்தட்ட நாங்கள் இங்கேருந்து சாம்பிள்ஸ் கொடுத்துருப்போம். ரிப்பீட்டட் ஆர்டர் அரௌண்ட் ஒரு செவன் கண்ட்ரீஸ்க்கு கிட்டத்தட்ட ஆர்டர் ரிப்பீட்டடாக வர ஆரம்பிச்சிருக்கு. செவன் கண்ட்ரீஸ்க்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
குறிப்பாக சொல்லணும்னா அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் மற்றும் நீட் ஸ்கீம் மற்றும் பல திட்டங்கள், வேறு பல திட்டங்களும் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒன்றரை கோடி வரைக்கும் மானியம், அரசு மானியம் வழங்கப்படுகின்றது. இந்த நீட்ஸ் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகின்றது.
இது வரைக்கும் இங்கே வந்து இந்த சுத்தோட்டாரத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாற்பது பேருக்கு மேலே பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நாற்பது ச நாற்பது பேருக்கு மேலே இங்கே பெண்கள் வந்து வேலை வா இங்கே நம்மக்கிட்ட வேலை பா பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தமிழக அரசின் மூலமாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அது மூலமாக இருந்தும் ஆட்கள் எடுக்கிறதுக்கு வருங்காலங்களில் திட்டங்களுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இனிமேல் வருங்காலங்களில் அதுக்கும் நாங்கள் முயற்சி பண்ணி அதிலிருந்தும் ஆட்களை உள்ளே எடுத்துகிட்டு வந்து எங்களோட எக்ஸ்பான்ஷனையும் அப்படியே கண்டினியூ பண்ணுவோங்கிறத சொல்லிக்கிறேன். கேபிட்டல் சப்சிடி அப்ளை பண்ணதுலேருந்து எங்களோட வேல்யூவுக்கு நாங்கள் around one point two five crores நாங்கள் வந்து கேபிட்டல் சப்சிடி அவைல் பண்ணியிருக்கோம். ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் வந்து எங்களுக்கு மானியமாக சப்சிடி அமௌண்ட்டில் கிடச்சிருக்கு. அதை தாண்டி நாங்கள் பிஎஃப் சப்சிடியும் எடுத்திருக்கோம். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கும் எங்களுக்கு எல்லா முழு சப்போர்ட்டும் பண்ண டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் செங்கல்பட்டு டிவிஷனுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கல்வியும் மருத்துவமும் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வியினுடைய கட்டமைப்பையும் மருத்துவத்துறையினுடைய கட்டமைப்பையும் வலுப்படுத்திட்டு இருக்காங்க திராவிட மாடல் ஆட்சியில. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல ஒவ்வொரு திட்டங்களையும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. கல்விதான் ஒருத்தர்கிட்ட இருந்து திருட முடியாத சொத்து அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலையும் வலியுறுத்திட்டு இருக்காங்க.
பல அரசு கல்லூரிகள் திராவிட மாடல் ஆட்சியில தொடங்கப்பட்டிருக்கு. அப்படி தொடங்கப்பட்ட கொளத்தூர்ல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்தாங்க. அந்த கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை கொடுத்தாங்க. லேப்டாப் இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இந்த மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை அப்படின்றது அறிவுத்துறையாகவும் செயல்படுது அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. தொடர்ந்து பார்க்கலாம்.
கொளத்தூருக்கு வருகிற போது என்னையே அறியாமல் ஒரு உற்சாகம், ஒரு ஊக்கம், ஒரு எழுச்சி ஏற்படுது. அதுவும் கொளத்தூரில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பார்க்க வர்றப்போ அதை விட அதிகமான அளவுக்கு மகிழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுது. அதனால தான் எவ்வளோ வேலை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பத்து நாளைக்கு ஒரு முறையோ வாரத்திற்கு ஒரு முறையோ கொளத்தூருக்கு நான் வந்துடுறேன். கொளத்தூருக்கு வந்தாலே ஒரு புது எனர்ஜி எனக்கு ஏற்படுது. எனக்காக கொளத்தூரை பாதுகா பாதுகாக்கக்கூடியவராக என்னுடைய சார்பில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இருந்துகிட்டு இருக்கார். கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகளால் முன்மாதிரி தொகுதியாக இதை மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சொல்கிறதுனால எனக்கு ஏதோ ஒரு சுயநலம், செல்ஃபிஷ்னு நினச்சிடக்கூடாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா தொகுதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் இந்த கொளத்தூர் தொகுதியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், புதிய காவல்துறை ஆணையர் அலுவலகம், புதிய காவல் நிலையம், புதிய தீயணைப்பு நிலையம், புதிய சாரப்பதிவாளர் அலுவலகம் ஆகியவை விரைவில் அமையவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
இதுவும் கொளத்தூர் தொகுதிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட பல தொகுதிகளுக்கு இது வர இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தங்களுடைய தொகுதிக்கு தேவையான பத்து திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன். அது ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவசரமாக உங்கள் தொகுதிக்கு முதற்கட்டமாக ஒரு பத்து திட்டங்களை தாங்க, அந்த பத்து திட்டங்களை எதை உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ அதை இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லி அதை அறிவித்து அதை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்கி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது, நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான். நம்ம கழக ஆட்சியில் தான், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் எந்த விருப்பு வெறுப்பின்றி எதிர்கட்சியினர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தொகுதிகளுக்கும் முக்கியத்துவம் தந்து திட்டங்களை எல்லாம் நாம் வரிசைப்படுத்தி, முறைப்படுத்தி, விரைவுபடுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அந்த வெற்றியை நம்முடைய தலைவருடைய நினைவிடத்தில் போய் நான் மாலை வச்சு மரியாதை செய்து அப்பொழுது பத்திரிகை நிருபர்களிடத்தில் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துக் கொண்டிருந்த போது இடையில ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். இந்த ஆட்சி ஏதோ எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக மட்டும் இல்லை, ஓட்டு போட தவறியவர்களுக்கும் சேர்த்து, அதாவது ஓட்டு போட்டவங்க மகிழ்ச்சி அடையணும், ஓட்டு போடாதவங்க ஐயோ இப்படிப்பட்ட ஆட்சிக்கு போடாமல் விட்டுட்டுமேன்னு வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எங்கள் ஆட்சி இருக்கும் அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு திட்டங்கள், அதில் குறிப்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா பொன்னம்பல அடிகளார் அவர்கள் கூட வந்த வந்த உடனே சொன்னார், இது வரைக்கும் அறநிலைத்துறையில் இப்படி ஒரு அமைச்சர் இருந்து பணியாற்றியதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு என்னிடத்தில் பெருமையாக சொன்னார். அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு, அவருடைய துணைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் இப்போ பட்டியல் போட்டால் நேரம் காணாது. இந்த நிகழ்ச்சி முழுவதும் அதான் பேசிக்கிட்டு இருக்கணும். இன்னும் பல நிகழ்ச்சிகளுக்கு நான் போக வேண்டியிருக்கு. அதனால் சில ஹைலைட்டான சில திட்டங்களை தலைப்பு செய்திகளாக மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கோயில்களில் குடமுழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் சொத்துக்களை மீட்டிருக்கோம். கோயில்கள் சார்பில் பத்து கல்லூரிகளை உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஒரு கல்லூரி கல்லூரி தான் இந்த மயிலை கபாலீஸ்வரர் கல்லூரி என்பது மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இறை பணியோடு சேர்த்து கல்வி பணியும் அறநிலைத்துறை செய்யுது. அறநிலைத்துறையை மட்டுமல்லாமல் இது அறிவுத்துறையாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் எழுநூற்றி நாற்பத்தெட்டு மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணமும் கல்விக்கு தேவையான கருவிகளையும் வழங்கியிருக்கோம். உங்களுக்கு மட்டும் இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நவம்பர் மாதம் ரெண்டாம் நாள் இந்த கல்லூரியை திறந்து வச்சதிலிருந்து கடந்த மூணு வருஷத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு இதேபோல் கல்வி கட்டணம் மற்றும் கருவிகளை வழங்கியிருக்கோம். சாதி, மதம், பொருளாதாரம், சமுதாய சூழல்னு இது எதுவுமே ஒருத்தரோட கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம். கல்வி தான் உங்ககிட்ட இருந்து யாரும் திருட முடியாத சொத்து. இதுதான் தொடர்ந்து நான் மாணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். படிப்பு, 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 இது மட்டும்தான் உங்கள் கவனத்தில் இருக்கணும். அதற்காக தான் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. முக்கியமாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். அந்த திட்டத்தின் கீழே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அடுத்து இதே மாதிரி மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், அது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் நான் தான் போய் தொடங்கி வைக்க போகிறேன்.
படிப்போடு சேர்த்து பல்வேறு தனி திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்துக்கணும்னு என்ற அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேறணும். பேச்சு திறமை, எழுத்து திறமை, படைப்பு திறமை, நிர்வாக ஆற்றல், அறிவியல் பூர்வமான சிந்தனை, புதிய கண்டுபிடிப்பு என மாணவ சமுதாயம் வளரணும். பட்டங்களோடு சேர்த்து அனைத்து திறமைகளும் கொண்டவங்களாக நீங்கள் வளரணும். அண்மையில் டாக்டர் குழுமத்தோட தலைவர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டு காட்டினார். உடல் நலத்தை பற்றி அக்கறையோடு அவர் பேசியிருக்கிறார். மாணவர்கள் இளைஞர்களிடையே ஓபிசிட்டி எனப்படும் உடல் எடை கூடி வர்றதா சொல்லியிருக்கிறார். சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், துரித உணவுகள் தான் இதற்கு காரணம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். எனவே உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் படிக்க முடியும், திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் தான் மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டு, உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தணும். தமிழ்நாட்டு இளைய சமுதாயமானது கல்வியிலும் தனித்திறமைகளிலும் விளையாட்டிலும் உடல் நலத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்து மாபெரும் சக்தியாக திகழ வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் அவர்களுடைய திட்டங்கள் மூலமா சாத்தியப்பட்டுட்டு வருது. இதன் காரணமா தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வு வளமடைஞ்சிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.